நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான் சொல்லணும்.
அனைவருக்கும் வணக்கம். 2024 நாடாளுமன்ற தேர்தலுக்கு திமுக, அதிமுக போன்ற கட்சிகள் தங்களுடைய கூட்டணிகள் குறித்து பேசிக் கொண்டிருக்க naam tamilar katchi இதுவரைக்கும் 32 வேட்பாளர்களை அறிவித்து விட்டது. மீதம் இருக்கிற 8 தொகுதிக்கான வேட்பாளர்களை தேர்வு செய்து இன்னும் ஒரு வார காலத்தில் அறிவிக்க இருக்கிற இந்த சூழ்நிலையில் உண்மையிலேயே களத்தில் என்ன இருக்கு, naam tamilar கட்சியுடைய வேட்பாளர்களுக்கு அந்த தொகுதி சாதகமாக அமைந்திருக்கிறதா, எதை முன்னிறுத்தி naam tamilar கட்சியுடைய வேட்பாளர்கள் பிரச்சாரம் செய்ய போறாங்க, உண்மையிலே இதுவரைக்கும் இருந்த பாராளுமன்ற வேட்பாளர்கள் என்ன செய்திருக்காங்க, தொகுதியினுடைய கள நிலவரம் என்ன அப்படிங்கிறத saattai மூலமாக ஒரு நீண்ட கள ஆய்வு நிகழ்த்தினோம். அதில் முதல் தொகுதியாக மயிலாடுதுறை தொகுதி naam tamilar கட்சிக்கு மிகப்பெரிய அளவில் சாதகமாக அமைந்திருப்பதாக பல்வேறு தகவல் சொல்லுது. naam tamilar கட்சியுடைய வேட்பாளராக மயிலாடுதுறை பாராளுமன்ற தொகுதியில் naam tamilar கட்சியுடைய நட்சத்திர பேச்சாளராகவும் ஊடக முகமாகவும் அறியப்படுகிற naam tamilar கட்சியுடைய மாநில மகளிர் பாசறை பொறுப்பாளர் அக்கா காளியம்மாள் அவர்கள் போட்டியிடுறாங்க. காளியம்மாள் அவர்கள் மயிலாடுதுறையில போட்டியிடுறாங்கன்னு சொன்ன உடனே சமூக வலைதளத்துல மிகப்பெரிய அளவில் பேசப்படும் பொருளாக மாறியது. ஏனென்றால் ஒரு ஒடுக்கப்பட்ட பிற்படுத்தப்பட்ட மீனவ குடும்பத்தில் பிறந்து அந்த மீனவ சமூகத்திற்காக உழைத்து கஜா புயல் பயணத்தில் naam tamilar கட்சியுடைய உதவியை பார்த்து naam tamilar katchi மீது பற்று கொண்டு ஈர்ப்பு கொண்டு வந்த நொடியில் தொடங்கி இந்த நொடி வரைக்கும் ஒரு பேசுபடு பொருளான நபராகவே காளியம்மாள் அவர்கள் இருந்து வர்றாங்க. வட சென்னையில naam tamilar katchi காளியம்மாள் அவர்களை வந்து வேட்பாளராக களம் காண வைத்தது 2019 நாடாளுமன்ற தேர்தலில். naam tamilar katchi பல்வேறு வேட்பாளர் அறிமுகப்படுத்தியிருந்தாலும் வட சென்னையில காளியம்மாள் அவர்களை நிறுத்தியது, ஒரு பெண் வேட்பாளரை வட சென்னையில் கொண்டு நிறுத்தியது என்பது மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியது. 60,000 பேருடைய நம்பிக்கையை அந்த தேர்தலில் அவங்க பெற்றாங்க. அதே போல மீண்டும் பூம்புகார் தொகுதியில் 2021 சட்டமன்ற தேர்தலில் காளியம்மாள் அவர்களை naam tamilar katchi முன்னிலைப்படுத்தியது. அங்கு பெரிய அளவில் வெற்றி வாய்ப்பை பெறவில்லைனால் கூட பூம்புகார் தொகுதி அவருடைய சொந்த தொகுதி, அந்த தொகுதியுடைய மண்ணில் மகள் காளியம்மாள் என்ற முறையில பெரிய தாக்கத்தை பிரச்சாரத்தை ஏற்படுத்தினாங்க. அந்த தொகுதிக்கு மட்டும் வேலை பார்க்காம பல்வேறு தொகுதிகளுக்கு போய் வேலை பார்த்தாங்க. அதற்கு பிறகு 2021 தொடங்கி 2024 வரைக்கும் தமிழ்நாடு முழுமைக்கும் naam tamilar katchi நடத்திய அத்துணை போராட்டங்களிலும் குறிப்பாக மீனவர் நலன் சார்ந்த போராட்டங்கள், கடல் சார்ந்த போராட்டங்கள், காவிரி உரிமைக்கான போராட்டங்கள், அதே போல வந்து சிறப்பு முகாம் இழுத்து மூடக்கூடிய போராட்டங்கள் என்று எல்லா போராட்டங்களையும் காளியம்மாளுடைய பங்களிப்பு இருந்தது. ஈரோடு சட்டமன்ற தேர்தல் இடைத்தேர்தல் தொடங்கி பல்வேறு சூழ்நிலையில் naam tamilar katchi களத்துல ஒரு மிகப்பெரிய தாக்கத்தை காளியம்மாள் அவர்கள் வந்து ஏற்படுத்துறாங்க. இது எல்லாவற்றையும் தாண்டி சமூக ஊடகங்களை தாண்டி மிக முக்கியமாக காட்சி ஊடகங்கள் எப்போதுமே naam tamilar katchi வந்து ஒரு பாராமுகமாக ஒரு புறக்கணிப்பு மனநிலை தான் பார்த்திருக்காங்க. ஆனா காளியம்மாள் அவர்கள் அதை உடைத்தெறிந்து புதிய தலைமுறை வாதமா இருக்கட்டும், நியூஸ் 18 இருக்கட்டும், தந்தி தொலைக்காட்சி பல்வேறு வாதங்கள்ல கலந்து கொண்டு தர்க்க ரீதியான தங்களுடைய தர்க்கத்தை வந்து எடுத்து வைத்தாங்க, தங்களுடைய கருத்தில் எடுத்து வைத்தாங்க. இது மிகப்பெரிய அளவுல வெகுசன மக்கள்கிட்ட காளியம்மாள் அவர்களையும் கொண்டு போய் சேர்த்தது. அதன் மூலமாக naam tamilar கட்சிக்கு ஒரு நன்மதிப்பையும் உருவாக்கியது. சிறையில நான் இருந்த பொழுது ஒரு கண்காணிப்பாளர் அவர் குறிப்பிட்டு naam tamilar katchi சார்ந்த 2 பேரை பத்தி கேட்டார். எப்போதுமே அண்ணன் சீமான் அவர்களை பற்றி எல்லாருமே கேட்பாங்க. naam tamilar katchi 2 பேரை கேட்டாங்க. ஒன்னு அக்கா காளியம்மாள், இன்னொன்னு அண்ணன் ஹிமாயன் அவர்கள். உங்களுடைய காணொலிகளை தொடர்ச்சியா பார்ப்பேன், அண்ணன் சீமானுடைய காணொலி தொடர்ச்சியா பார்ப்பேன். அதை தாண்டி நான் பார்க்கிறது காளியம்மாளுடைய பேச்சு. சரளமா ஒரு பாமர மொழியில, மக்கள் மொழியில சரளமா கருத்துக்களை எடுத்து வைப்பாங்க, ஒரு வார்த்தை கூட பிசகாது அப்படின்னு சொன்னாங்க. அதே போல நடிகர் ராதாரவி அவர்கள் கூட ஒரு மேடையில பேசும்போது காளியம்மாளோட பேச்சுக்கு நான் ஒரு அடிமை, நான் எத்தனையோ தலைவருடைய பேச்சை கேட்டிருக்கேன், ஆனா காளியம்மாள் பேச்சுல ஒரு வீச்சு இருக்கும், திமுக அதிமுக எல்லாம் வந்து காளியம்மாளுடைய பேச்சை காட்டி மிரண்டு போய் கிடக்குது அப்படின்ற வார்த்தையோடு பதிவு செஞ்சார். அப்ப அந்த அளவுக்கு ஒரு தாக்கத்தை ஏற்படுத்திய ஒரு பேச்சாளர் என்பதை தாண்டி ஒரு கருத்தை எளிய வடிவில் கடத்தக்கூடிய ஒரு நபராக காளியம்மாள் அவர்கள் அறியப்பட்டாங்க. அது மிகப்பெரிய அளவுல மயிலாடுதுறையில அவங்களுக்கு சாதகமாக அமைந்திருக்கிறது. ஒரு மண்ணின் மகள் கிட்டத்தட்ட 1962க்கு பிறகு மரகதம் சந்திரசேகர் ஒரு பெண் பாராளுமன்ற உறுப்பினராக மயிலாடுதுறையிலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க. சுதந்திரம் அடைந்து ஒரே ஒரு பெண் சட்டம் பாராளுமன்ற உறுப்பினர் தான் மயிலாடுதுறையிலிருந்து போயிருக்காங்க. அவங்களுக்கு பிறகு ஒரு மீனவ சமூகத்தில் பிறந்த முதல் வேட்பாளரும் காளியம்மாள் அவர்கள் தான். அதே போல ஒரு பெண் வேட்பாளராக, பெண் பாராளுமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட இருப்பவரும் காளியம்மாள் அவர்கள் தான். அந்த அளவுக்கு மயிலாடுதுறையில சாதாரண பொதுமக்கள்கிட்ட, எனக்கு தெரிஞ்ச நண்பர்கள்ட்ட, அரசியல் வட்டாரங்கள்ல பல்வேறு கட்சியை சார்ந்த நபர்கள்ட்ட பேசும்போது நிச்சயமாக இந்த தேர்தலில் காளியம்மாள் அவர்கள் naam tamilar கட்சியின் மூலமாக பாராளுமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்படுவார் அப்படின்னு சொல்றாங்க. சரி, அவங்க சில பேர் கருத்து சொல்லலாம், ஒரு 10 பேர் சொல்றதை வச்சு நம்ம வந்து எடுத்துக்க முடியாது. உண்மையா எந்த அளவுக்கு காளியம்மாள் அவர்கள் இந்த பிரச்சாரத்தை கையாள போறாங்க, எதை முன்வைத்து பிரச்சாரம் செய்ய போறாங்க அப்படிங்கிறத பொறுத்து தான் மயிலாடுதுறை பாராளுமன்றத்தில் அவங்க தாக்கத்தை ஏற்படுத்த முடியும். எதை முன்னிறுத்தி பிரச்சாரம் செய்ய போறாங்க அப்படிங்கிறத நாம் தமிழர் கட்சியுடைய பொறுப்பாளர்கள்ட்டையும் காளியம்மாள் அவர்கள்ட்டையும் கேட்டபோது மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சி ஒன்று காத்திருந்தது. மயிலாடுதுறை எவ்வளவு பின்தங்கி இருந்திருக்கிறது என்பதற்கு அவர்கள் சொன்ன அந்த செய்திகளை சான்று. இதுவரைக்கும் மயிலாடுதுறையில 9 முறை காங்கிரஸ் வந்து பாராளுமன்றத்துக்கு போயிருக்காங்க. 7 முறை காங்கிரஸ், 2 முறை தமாக, மொத்தமா 9 முறை. அதிமுக 2 முறை, திமுக 2 முறை, கம்யூனிஸ்ட் 1 முறை. இப்போது திமுகவுடைய பாராளுமன்ற உறுப்பினர் ராமலிங்கம் அவர்னு ஒருத்தர் இருக்கார். அந்த ராமலிங்கத்தை அவருடைய மனைவி பிள்ளைகளை பார்ப்பது அரிதான். எங்க இருப்பார்னு யாருக்குமே தெரியாதான். உண்மையிலே பாராளுமன்றத்துக்கு போனதிலே ஒரு மிக மோசமான ஒரு பாராளுமன்ற உறுப்பினர்னா அது மயிலாடுதுறை பாராளுமன்ற உறுப்பினர் தான். கல்யாண காதுகுத்துக்கு கூட பொதுவாக இந்த பாராளுமன்ற உறுப்பினர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள், அமைச்சர்மார்கள் போவாங்க. இவர் அதுக்கு கூட போறதில்ல, காதுகுத்துக்கு மட்டும் தான் போவாராம். ஒட்டுமொத்தமாக மயிலாடுதுறையில ஓட்டு போட்ட எல்லாருக்குமே காது குத்திருக்காரு. மயிலாடுதுறை பாராளுமன்ற தொகுதியை பொறுத்தவரை 10,91,536 வாக்குகள் இதுவரைக்கும் இருந்திருக்கிறது. கடந்த முறை 5,99,000 வாக்குகள் பெற்று ராமலிங்கம் வெற்றி பெறாரு. இந்த 10,99,000 வாக்குகள்ல ஒரு 6 லட்சம் வாக்குகளை பெற்றால் அவர் வெற்றி வேட்பாளர் கடந்த முறை. ஆனால் இந்த முறை 4 முனை போட்டி. திமுக ஒரு பக்கம், அதிமுக ஒரு பக்கம், பாஜக ஒரு பக்கம், naam tamilar katchi ஒரு பக்கம். அப்போ திமுக ஏற்கனவே வாங்கிய வாக்குகளை தக்க வைப்பதற்கு உழைக்கிறது. அதிமுக கடந்த முறை 3,50,000 வாக்குகளை பெற்றிருக்கிறது, அதை தக்க வைக்க பாடுபடும். பாஜக கூட்டணி அந்த தொகுதியில தங்களுக்கான வாக்குகளை நிலைநாட்ட பாடுபடும். இதற்கிடையில காளியம்மாள் அவர்கள் எவ்வளவு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்த போறாங்க என்பது அவங்க வைக்க போற தேர்தல் பிரச்சாரத்தின் மூலமாகத்தான் தெரிய வரும். மிக முக்கியமாக எதை முன்னிறுத்தி naam tamilar katchi பிரச்சாரம் பண்ண போது அக்கா காளியம்மாள் எதை முன்னிறுத்த போறாங்க அப்படின்னா, கடந்த 30 ஆண்டு காலமாக மயிலாடுதுறை மக்களுடைய மிகப்பெரிய கோரிக்கை மயிலை தரங்கம்பாடிக்கு இடையான தொடர்வண்டி பாதை. 30 வருஷமா கிட்டத்தட்ட ஒரு 6 பாராளுமன்ற உறுப்பினர்கள் மாறி மாறி வந்துட்டாங்க. இந்த 6 பாராளுமன்றத்துல 3 முறை மணிசங்கர் ஐயர் தான் பாராளுமன்ற உறுப்பினராக இருந்திருக்காரு. 1992ல ஒரு முறை, அப்புறம் 99 ஒரு முறை, 2001 ஒரு முறை என்று தொடர்ச்சியாக 3 முறை பாராளுமன்ற உறுப்பினராக மணிசங்கர் ஐயர் இருந்திருக்காரு. அப்புறம் OS Maniyan இருந்திருக்காரு, இப்போ ராமலிங்கம் இருக்காரு. இப்படி மாறி மாறி திமுக, அதிமுக, காங்கிரஸ் என்று இருந்தாலும் கூட இதுவரைக்கும் அந்த மக்களுடைய கோரிக்கை செவிசாய்க்கவில்லை. அதை அக்காள் காளியம்மாள் அவர்கள் சாத்தியப்படுத்தி தருவேன், தரங்கை மணியம்பாடி தொடர்வண்டி பாதை உறுதி செய்யப்படும் என்கிற கோரிக்கையை அவங்க முன்வைக்கிறாங்க. அந்த பகுதியில் மிக முக்கியமான விவசாயமாக இருப்பது கரும்பு, பஞ்சு, நெல். இந்த மூன்றுக்குமே தொழிற்சாலைகள் இல்லை. மிக முக்கியமாக தலைஞாயிறு பட்டவத்தி சர்க்கரை ஆலை. இந்த சர்க்கரை ஆலை கிட்டத்தட்ட பல வருடங்களாக செயல்பாட்டில் இல்லாமல் இருக்கு. இந்த சர்க்கரை ஆலை செயல்பாட்டுக்கு வந்தா அந்த பகுதி மக்களுடைய மிக முக்கியமான பிரச்சனை தீர்க்கப்படும். அதை தலையாய பிரச்சனையாக அக்கா காளியம்மாள் முன்னெடுக்க இருக்காங்க. அதே போல மணல்மேடு பஞ்சு ஆலை, இந்த பஞ்சு ஆலையும் KP ராமலிங்கமும் செஞ்சு தரல, OS மணியனும் செஞ்சு தரல, அதே போல வந்து அதுக்கு முன்னாடி இருந்த மணிசங்கர் ஐயரும் அதை செஞ்சு தரல. இந்த மணல்மேடு பஞ்சு ஆலையை மீண்டும் நாங்கள் உற்பத்திக்கு கொண்டு வருவோம் என்பது காளியம்மாள் அவர்களுடைய மிக முக்கியமான வாக்குறுதியாக இருக்கிறது. அதே போல மிக முக்கியமான பிரச்சனையாக இந்த பகுதியில் கருதப்படுவது மல்லிய கொள்ளை என்று நடத்தக்கூடிய காகித ஆலை. இந்த மல்லிய கொள்ளை காகித ஆலை செயல்பாட்டுக்கு வந்தால் பல ஆயிரக்கணக்கான இளைஞர்களுக்கு வேலை கிடைக்கும், அந்த பகுதியினுடைய பொருளாதாரம் உயரும் என்பது பல நூறு மக்களுடைய கோரிக்கை. அதை நாங்கள் நிறைவேற்றி தருவோம், அதை என்னுடைய தேர்தல் வாக்குறுதியாக நான் முன்னெடுத்து வைப்பேன் என்பது அக்கா காளியம்மாளுடைய தேர்தல் வாக்குறுதி. அதே போல தர்மபுரத்தில் ஒரு மிகப்பெரிய பால் பண்ணை, நிறைய ஆடு மாடு அங்கே வளர்க்குறாங்க. ஏன்னா விவசாய குடிமக்கள். அந்த தர்மபுரம் பால் பண்ணை செயல்பாட்டுக்கு வந்தால் அங்க இருக்கக்கூடிய மக்களுக்கான வாழ்வாதாரமும் பொருளாதாரமும் அதிகரிக்கும். அதை நாங்கள் நிறைவேற்றி தருவோம். மிக முக்கியமான 4 தொழிற்சாலை. இந்த பகுதியினுடைய மிக முக்கியமான விவசாயம் கரும்பு, நெல்லு, பஞ்சு. இந்த மூன்றுக்குமே இங்க தொழிற்சாலை இல்லை. 30 ஆண்டுகளாக மாறி மாறி வந்த பாராளுமன்ற உறுப்பினர்கள் இந்த வாக்குறுதி எதையும் நிறைவேற்றல. பாராளுமன்றத்துக்கு போனாங்களான்னு கூட தெரியல, எம்பி நிதினு ஒண்ணு இருக்கானே தெரியல. அப்போ அக்கா காளியம்மாள் வைக்கிற மிக முக்கியமான வாக்குறுதி, தலைஞாயிறு பட்டவர்த்தி சர்க்கரை ஆலையை மீண்டும் செயல்பாட்டுக்கு கொண்டு வருவோம். அதே போல மணல்மேட்டில் இருக்கக்கூடிய பஞ்சு ஆலை, இந்த பஞ்சு ஆலை மட்டும் மீண்டும் திறக்கப்பட்டால் அங்கிருக்கக்கூடிய பல நூறுக்கணக்கான தொழிலாளருடைய வாழ்வாதாரம் மேம்படுத்தப்படும். அது அவங்களுடைய இரண்டாவது வாக்குறுதி. அதே போல மல்லிகை கொள்ளையில் இருக்கக்கூடிய காகித ஆலை, இந்த காகித ஆலை திறக்கப்பட்டால் அங்க இருக்கக்கூடிய பலாயிரக்கணக்கான இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும், வாழ்வாதாரமும் பொருளாதாரமும் உயரும். அதே போல மிக முக்கியமான கோரிக்கையாக அவங்க வைப்பது என்னன்னா, தர்மபுரம் பால் பண்ணை. இந்த பகுதியில் அதிகமாக ஆடு மாடு வளர்க்குறாங்க. அதே போல விவசாய நிலம் இருக்கிறது. இந்த தர்மபுரம் பால் பண்ணை மீண்டும் செயல்பாட்டுக்கு வந்து அது மீள் கட்டமைப்பு செய்யப்பட்டால் பலாயிரக்கணக்கான மக்களுடைய வாழ்வாதாரம் வந்து உயர்த்தப்படும். அதன் மூலமாக பொருளாதாரம் கிடைக்கும். அதனால இந்த 4 ஆலைகளையும் மீண்டும் செயல்பாட்டுக்கு கொண்டு வருவோம் என்பதுதான் காளியம்மாள் அவர்கள் வைக்கக்கூடிய மிகப்பெரிய வாக்குறுதி. இது பெரிய அளவில் தேர்தல் பிரச்சாரத்தில் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். அதே போல இந்த பகுதி சங்க இலக்கிய பாடல்களில் ஈடுபட்ட பகுதி. கதிராமங்கலம் என்று சொல்லப்படுற மங்கலம் கதிர்வேந்த மங்கலம். அதாவது நெற்கதிரை வைத்து அந்த கூரைகளை செஞ்சு வச்சாங்க. சோறு பொங்குற அந்த தண்ணி வந்து ஆறா ஓடிச்சுன்னு தான் நான் சீமான் அவர் வந்து சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட கதிராமங்கலம் இன்னைக்கு இந்த ONGC என்கிற இந்த நிறுவனத்தால் மிகப்பெரிய அளவில் பாதிப்புக்கு உள்ளாக்கப்பட்டிருக்கு. இந்த மீத்தேன், ஹைட்ரோ கார்பன் இதற்கு தவறான வழிகாட்டுதல்ல வாங்கி கொண்டு கையெழுத்து போட்டு கொடுத்தோடைய விளைவுல தெரியாம கையெழுத்து போட்டு ஐயா ஸ்டாலின் சொன்னார் இல்லையா, அப்படி கையெழுத்து போட்டதுடைய விளைவு மிகப்பெரிய விவசாய நிலங்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறது. ONGC இன்னைக்கு ONGC இணையாக அதானியும் இந்த மீத்தேன் எடுக்கிற திட்டத்துக்கு வந்திருக்காரு. இந்த இரண்டு திட்டங்களையும் முறியடித்து இந்த விவசாய நிலங்களை காப்பு என்பது அக்காள் காளியம்மாள் அவர்கள் வைக்க போற மிகப்பெரிய பிரச்சாரமா இருக்கும். சங்க இலக்கியங்களை பாடப்பட்ட பகுதி மட்டும் கிடையாது, வரலாற்று ரீதியாக இது சோழர்கள் ஆண்ட பகுதி. இன்னைக்கு நம்ம பொன்னியின் செல்வன் படம் பார்க்கும்போது பழையாறை அரண்மனை, உடையாளூர் இதெல்லாம் ஒரு படத்துகளை பார்க்கிறோம், பொன்னியின் செல்வன் கதைகள்ல படிக்கிறோம். ஆனால் வரலாற்று பூர்வமாகவே சோழர்கள் வாழ்ந்த பகுதி. அந்த சோழர்கள் வாழ்ந்த பகுதியில தான் ராஜராஜ சோழனுடைய சமாதி இருப்பதாக அறியப்படுகிற உடையாளூர் மண்ணிலிருந்து தன்னுடைய பிரச்சாரத்தை காளியம்மாள் அவர்கள் தொடங்க போவதாக செய்தியில் வருகிறது. அப்படி அவர் அந்த இடத்திலிருந்து தொடங்குவது மட்டுமல்லாமல் தன்னுடைய தேர்தல் பிரச்சாரத்தில் நான் பாராளுமன்றத்திற்கு வெற்றி பெற்று சென்றால், வெற்றி பெறுவது உறுதி, அப்படி வெற்றி பெற்று சென்றால் உடையாளூர் அரண்மனையை மீட்டுருவாக்கம் செய்வோம், மிகப்பெரிய அளவில் கீழடியில் செய்தது போல ஒரு அகழாராய்ச்சி செய்து சோழ மன்னர்களுடைய அரண்மனையை கண்டுபிடிப்போம். அதை எல்லாவற்றையும் தாண்டி இன்னைக்கு எத்தனையோ தலைவர்களுக்கு சென்னை மெரினா கடற்கரையில் 50 கோடி 40 கோடியில வந்து தமிழ்நாட்டில் முதலமைச்சராக இருந்தவங்களுக்கே சமாதி கட்டுறாங்க. ஆனால் இந்த மண்ணை ஆண்ட மாமன்னன் ராஜராஜ சோழனுக்கு ஒரு சின்ன நினைவு மண்டபம் கூட இல்லாமல் இருக்கிறது. அதை ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக என்னுடைய நிதியிலே நான் கட்டித் தருவேன் என்பது காளியம்மாள் அவருடைய கோரிக்கை. சோழர்களை பற்றி மறந்து போன தலைவர்களுக்கு மத்தியில சோழருடைய நினைவிடத்திலிருந்து தன் பிரச்சாரத்தை தொடங்குவதே காளியம்மாள் வெற்றி பெறுவார் என்பதற்கான ஒரு அச்சாரமாக பார்க்கலாம். இந்த தொகுதி என்பது வெறும் விவசாயம், கரும்பு, பஞ்சு, மீன் பிடித்தல் இது மட்டும் கிடையாது. அதிக ஜிஎஸ்டியை கட்டக்கூடிய தொகுதிகளில் இதுவும் ஒண்ணு. குறிப்பா கும்பகோணம் பகுதிகளில் நாச்சியார் கோயில் இருக்கு. அங்கதான் வந்து நாச்சியார் கோயில் பாத்திரம் வந்து இந்திய அளவில் பிரசித்தி பெற்றது. அதிகமான அந்த பாத்திரம் மூலமாக, அந்த பாத்திர உற்பத்தியின் மூலமாக அந்த முதலாளிகள் அதிக ஜிஎஸ்டியை கட்டுறாங்க. அங்கே நிறைய அதே போல வந்து பாத்திரம் மட்டும் இல்ல, செப்பு கலசங்கள், கோவிலுக்கு தேவையான வந்து உபகரணங்கள், அதே போல வந்து கோவில் கோபுரங்கள், உண்டியல்கள், இது எல்லாமே இந்த பகுதிகளில் தான் அதிகமாக செய்யப்படுகிறது. அதிகமாக தமிழ் ஆசாரிகள் நிறைந்திருக்கிற பகுதி. அப்போ அவருடைய வாழ்வாதாரமும் இந்த ஆட்சியில் பாதிக்கப்பட்டிருக்கிறது. அதை தன் கையில் எடுத்து அவர்களுக்கு தேவையான அத்தனை கடன்களையும் நாங்கள் கொடுப்ப உதவி செய்வோம் அப்படிங்கிறத வாக்குறுதியை வந்து காளியம்மாள் முன்னெடுக்க இருக்கிறாங்க. இது மிகப்பெரிய அளவில் அந்த பகுதி மக்கள்ல தாக்கத்தை ஏற்படுத்தும். காஞ்சிபுரம் பட்டு எல்லாருக்கும் தெரியும். அந்த காஞ்சிபுரம் பட்டுக்கு இணையாக இருப்பது கும்பகோணம் அருகில் கூடிய திருப்புவனம் பட்டு. இதை உலக அளவில் கொண்டு போய் சேர்க்கணும். இதுக்கு ஒரு புவிசார் குறியீடை பெற்றுக் கொடுத்து அந்த மக்களுடைய வாழ்வாதாரத்தை உயர்த்த வேண்டும். அதை செய்கிற நெசவாளருடைய வாழ்வாதாரத்தை உயர்த்துவேன் என்பது அக்காள் காளியம்மாள் அவருடைய இன்னொரு தேர்தல் வாக்குறுதியா இருக்குது. இதை எல்லாவற்றையும் தாண்டி காசி, இப்போ வந்து வடநாடுகள் இருக்கக்கூடிய கோவில்களுக்கு ஆயிரக்கணக்கான சுற்றுலா தல பயணிகள் போறாங்க. ஆனால் இந்தியாவிலேயே ஆன்மீக ரீதியாக ஆன்மீக நகரம் என்று புகழ்பெற்றது கும்பகோணம். கும்பகோணம் மட்டுமில்லை, கும்பகோணத்தை சுற்றக்கூடிய சீர்காழியா இருக்கலாம், மயிலாடுதுறையா இருக்கலாம், இது எல்லாமே கோவில் நகரங்கள். லட்சக்கணக்கான, சொல்லப்போனா ஒரு ஆண்டுக்கு பல லட்சக்கணக்கான சுற்றுலா பயணிகள், ஆன்மீக பக்தர்கள் வந்து இந்த பகுதிகளுக்கு வராங்க. ஆனால் அவங்க வந்து தங்குவதற்கான விடுதிகளோ, சாலை வசதிகளோ, கோவிலுக்கு பக்கத்தில் கூடிய ஒரு தூய்மையான கழிவறைகள் கூட அந்த பகுதியில் இல்லை. லட்சக்கணக்கான மக்கள் வர்றாங்க, வந்துட்டு ஒரு முறை பார்க்கறாங்க, அடுத்த முறை வர்றது இல்லை. இது மிகப்பெரிய அளவில் அந்த பக்தர்களுக்கு ஒரு முகச்சுளிப்பை உண்டாக்குறது. ஒரு அடிப்படை வசதிகள் இல்லை. நீங்க கும்பகோணத்திலிருந்து விருத்தாச்சலம் வரைக்கும் நம்ம சாலையில போனோம்னா அப்புறம் வாழ்நாள்லேயே நம்ம அந்த பக்கம் போக மாட்டோம். ஒரு முறை பயணப்பட்டோம்னா குறைந்தபட்சம் 3 நாள் ஓய்வு எடுக்கணும். அந்த அளவுக்கு தான் அந்த சாலைகள் வந்து முழுக்க முழுக்க குண்டும் குழியுமா இருக்கு திமுக ஆட்சி போல. அப்ப அதை சீரமைத்து ஒட்டுமொத்தமான சாலை கட்டமைப்பை உறுதி செய்வேன் என்பது காளியம்மாள் அவர்களுடைய இன்னொரு வாக்குறுதி. கட்சி ஒரு வேட்பாளரை நிறுத்திவிட்டது, எப்படியும் மக்கள்கிட்ட வந்து பணத்தை கொடுத்து ஓட்டை வாங்கிடலாம், நமக்கு தான் ஓட்டு போட்டு ஆகணும், இந்த தொகுதிக்கு இந்த ஒன்றிய செயலாளருக்கு இந்த வட்ட செயலாளருக்கு இந்த கிளை செயலாளருக்கு இவ்வளவு பணத்தை கொடுத்தா அவர் சரியா கொண்டு போய் மக்கள்கிட்ட சேர்த்துருவாரு, கடைசி நேரத்தில் கோட்டரு கோழி பிரியாணி பணம் இவர்களை கொண்டு போய் சேர்த்தாலே ஓட்டு விழுந்துரும் அப்படின்னு கணக்கு பண்ணுகிற கட்சிகளுக்கு மத்தியில ஒரு வேட்பாளர் இந்த 6 சட்டமன்ற தொகுதியை உள்ளடக்கிய இந்த மயிலாடுதுறை பாராளுமன்ற தொகுதிக்கு என்ன பிரச்சனை, பூம்புகார் மக்களுக்கு என்ன பிரச்சனை, திருவிடைமருதூர் மக்களுக்கு என்ன பிரச்சனை, சீர்காழி மக்களுக்கு என்ன பிரச்சனை, கும்பகோணத்துக்கு என்ன பிரச்சனை, பாபநாசத்துக்கு என்ன பிரச்சனை என்பதை தனித்தனியாக ஆய்வுபடுத்தி அங்கிருக்கக்கூடிய பல்வேறு சூழலியல் ஆர்வலர்கள், சுற்றுச்சூழல் ஆர்வலர்கள், தன்னார்வலர்கள் இவங்க எல்லாரையும் சந்தித்து பேசி அவர்களுடைய கோரிக்கையும் ஏற்றுக்கொண்டு, மீனவ சமூக மக்களுடைய கோரிக்கையை ஏற்றுக்கொண்டு, மாணவர்களுடைய கோரிக்கையை ஏற்றுக்கொண்டு, ஆசிரியர் பெருமக்களுடைய கோரிக்கையும் ஏற்றுக்கொண்டு எந்த இடத்துல பேருந்து நிலையம் அமைக்கப்படணும், எங்க கழிவறை கட்டப்படணும், எங்க கல்லூரி விரிவாக்கம் செய்யப்படணும், எந்த இடத்துக்கு ஆண்கள் விடுதி அமைக்கணும், எங்க பெண்கள் விடுதி அமைக்கணும், எந்த மீனவ கிராமத்துக்கு என்ன தேவைப்படுது, விவசாயிகளுக்கு என்ன தேவைப்படுது, ONGC ஒழித்து கட்டிவிட்டு அந்த விவசாய நிலத்தை எப்படி பாதுகாப்பது என்று கடுமையான ஒரு திட்டத்தோடு, ஒரு பெரிய ஒரு மாஸ்டர் பிளான் சொல்லுவாங்க இல்லையா, அப்படி வெற்றி பெறுவதற்கான எல்லா திட்டமிடுதலோடும் அக்காள் காளியம்மாள் அவர்கள் களத்தில் இருக்காங்க என்பதுதான் திமுக அதிமுகவுக்கும் பாஜக காங்கிரசுக்கும் மிகப்பெரிய நடுக்கத்தை கொடுத்திருக்கிறது. நான் விசாரித்த வரையில மயிலாடுதுறை பாராளுமன்ற தொகுதியில அக்காள் காளியம்மாள் அவர்கள் வெல்லப்போவது 100 விழுக்காடு உறுதி செய்யப்பட்டிருக்கிறது. தேவை கடுமையான களப்பணி, மக்களிடத்தில் சின்னத்தை கொண்டு போய் சேர்ப்பது, அதன் மூலமாக வெற்றி வாய்ப்பை உறுதி செய்வது. கிட்டத்தட்ட இன்னொரு 40 நாட்கள் தீவிரமான பிரச்சனை இருக்கும். இப்போ மார்ச் பிப்ரவரி இறுதி தொட்டாச்சு, மார்ச் ஏப்ரல் 15 வரைக்கும் ஒரு 45 நாட்கள் 50 நாட்கள் தீவிரமான பிரச்சாரத்தில் ஈடுபடுகிற பொழுது நிச்சயமாக மயிலாடுதுறை பாராளுமன்ற தொகுதியில மிகப்பெரிய தாக்கத்தை காளியம்மாள் அவர்கள் ஏற்படுத்துவார் என்பதை யாராலும் தவிர்க்க முடியாது. இந்த தொகுதியில திமுக இதுவரைக்கும் வென்றிருக்கிறது, அதிமுக வென்றிருக்கிறது, காங்கிரஸ் வென்றிருக்கிறது, கம்யூனிஸ்ட் வென்றிருக்கிறது. இவர்களெல்லாம் வென்ற போது ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் வென்றார், ஒரு திமுக கட்சிக்காரர் வென்றார். ஆனால் அக்காள் காளியம்மாள் வெல்கிற பொழுது ஒரு எளிய குடும்பத்துல ஒரு சாதாரண பின்னணியில பிறந்து ஒரு எளிய மக்களுக்காக, மீனவ மக்களுக்காக குரல் கொடுத்து கோடீஸ்வர நிகழ்ச்சிக்கு சென்று அங்க லட்சங்களை வென்ற போதும் அதை மீனவ மக்களுடைய நலனுக்காக பயன்படுத்திய, தொடர்ச்சியாக மக்கள் களத்தில் நின்று பெண்கள் அரசியலுக்கு வர வேண்டும், அதுவும் இளைய தலைமுறை அரசியலுக்கு வர வேண்டும், பெண்கள் அச்சமில்லாமல் எளிய குடும்பத்தில் பிறந்தவங்களும் அரசியல் பேசலாம் என்கிற தன்னம்பிக்கையை பொதுத்தளத்தில் விதைத்துக் கொண்டிருக்கிற சீமானுடைய தங்கையாக உலகமெங்கும் அறியப்பட்டிருக்கிற அக்கா காளியம்மாள் வெல்கிற பொழுது ஒரு தமிழன், ஒரு தமிழ் குடும்பத்தில் பிறந்த ஒரு மகள் பாராளுமன்றத்தில் முழங்க போகிறாள் என்கிற அந்த பெருமை வந்து சேரும். திமுக வென்று போச்சுன்னா திமுக ஒரு கூடுதல் எம்பி, அதிமுக வென்று போச்சுன்னா அதிமுக ஒரு கூடுதல் எம்பி.
பாஜக வென்று போச்சுன்னா ஒரு பாஜக ஒரு கூடுதல் எம்பி, காங்கிரஸ் வென்று போச்சுன்னா காங்கிரஸ் ஒரு கூடுதல் எம்பி. ஆனால் காளியம்மாள் அவர்கள் வென்று போவது என்பது காலம் காலமாக அடக்கப்பட்ட ஒடுக்கப்பட்ட ஒரு தமிழ் சமூகத்தினுடைய ஒரு மகள் வென்று போயிருக்கிறாள். ஒரு கண்ணகியின் குரலாக ஒரு மகள் வென்று போயிருக்கிறாள். அதே மண்ணிலே பிறந்த ஒரு தில்லையாடி வள்ளியம்மையினுடைய ஒரு பேத்தி வென்று போயிருக்கிறாள். மூவலூர் ராமாமிர்தம் அம்மையாருடைய ஒரு பேத்தி வென்று போயிருக்கிறாள் என்கிற குரல் ஒலிக்கும். ஒரு வேலுநாச்சியாருடைய வாரிசாக வந்தவள் வென்று போயிருக்கிறாள் என்கிற அந்த குரல் ஒலிக்கும். அந்த வரலாறு நிரூபிக்கப்படும். அதற்கு களம் தயாராக இருக்கிறது, மக்கள் தயாரா இருக்காங்க. naam tamilar katchi கடுமையான உழைப்பை கொடுக்கிற பொழுது நிச்சயமாக வெற்றி வாகை சூடுவார் அக்காள் காளியம்மாள்.
saattai எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.